சரியான மடியமைப்பில், ஒரு பெரும் மடியமைப்பில், நல்ல ஒரு வளமான நீட்டு போக்கில் ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி கிராஸ் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கு கறவை என்ன சொல்கிறாரு மாட்டுக்காரரு, என்ன விலை சொல்கிறாங்க, எங்கே இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. மிகப்பெரிய சைஸ் மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. ஒரு சிந்தில் கிராஸான மாடுங்க. நல்ல எலும்பு பொறுத்த மாடு, நல்ல நீல நட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. சரியான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்லா காம்புலாம் பாருங்கள், நல்லா அரை அடி இருக்குங்க. நல்ல பெருங்காம்பு கொண்ட மாடு. அதே டயத்தில் பெருங்கறவையும் வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு நாளைக்கு இருபது முதல் இருபத்தி ரெண்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரியான சைஸ் மாடிங்க. மாடு நல்ல பெருமாடாகவே இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன உயரத்தில் இருக்குது பாருங்கள் மாட்டை பொறுத்த அளவில். மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. வண்டி வாடகை தனியாக வந்துடும் அப்படின்றாங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம்னு சொல்கிறாங்க. மாட்டை நல்லா பக்குவம் பண்ணால் நல்ல கறவையும் அந்த மாட்டுக்கிட்ட நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா எழுபத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.